கர்நாடக மாநிலம் சாமராஜநகர் மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலகத்தில் வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டுள்ளதாக மிரட்டல் மின்னஞ்சல் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பாரதிராஜா. பாரதிராஜா, வணக்கம். இந்த தகவலால் அப்பகுதியில் என்ன மாதிரியான பரபரப்பான சூழல் நிலவுகிறது? இதன் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
கண்டிப்பாக முதல்ல இந்த கர்நாடகாவில் உள்ள சாம்ராஜ் நகர் மாவட்ட கல்வி அலுவலகத்திற்கு ஒரு வெடிகுண்டு மிரட்டல் கடிதம் வருகிறது. அதில் சில அரசியல் கட்சிகள் பெயர்கள், அதே போல தனிநபர்களின் பெயர்களை குறிப்பிட்டு அவர்கள் மீதுள்ள வழக்குகளை திரும்ப பெற வேண்டும், பெறவில்லை என்றால் இந்த வெடிகுண்டு இன்று 3 மணிக்குள் வெடிக்கும் என்று இமெயில் வருகிறது. அந்த இமெயிலை பார்த்த உடனே உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளிக்கிறார்கள். போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து வெடிகுண்டு நிபுணர்கள், அதே போல மோப்ப நாய்களை வரவழைத்து அந்த பகுதி முழுவதுமாகவே ஆய்வு நடத்தினார்கள். ஆனால் எந்த வெடிகுண்டும் அங்கு இல்லை என்பதை உறுதி செய்தார்கள். இதில் மிகவும் வேதனைக்குரிய விஷயம் என்னவென்றால், கர்நாடகாவில் இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான ரிசல்ட்டுகள் அறிவிக்கப்பட இருந்தது. இந்த விஷயங்களால் அது ஒரு சில மணி நேரம் தாமதமானதாக, அதாவது மாவட்டத்தில் யார் முதன்மையான மதிப்பெண் பெற்றார்கள் என்ற விவரங்களை எல்லாம் அந்த மாவட்ட கல்வி அலுவலகத்திலிருந்து தான் வெளியிட வேண்டும். அந்த விவரங்கள் தாமதமானதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாகவும் விசாரணை நடத்தப்படுகிறது. முதல்ல இந்த இமெயில் அனுப்பியவர்கள் யார், தொடர்ந்து இது போன்ற நடப்பதற்கான காரணம் என்ன என்பது குறித்தெல்லாம் விசாரிக்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இந்த மின்னஞ்சல் ஒரு தனிநபர் இமெயிலில் இருந்து வந்திருக்கிறது. அந்த நபர் யார், இது வேண்டுமென்று அனுப்பப்பட்டதா இல்லது ஏதேனும் தீவிரவாத அமைப்பின் செயலா என்பதெல்லாம் போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள்.